உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முட்டை வறுவல். இந்த முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். அல்டிமேட்டாக இருக்குது. உப்பு, காரம், இந்த பூண்டோட வாசனைன்னு சொல்லிட்டு நம்ம நாம தான் பாராட்டிடணும். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சுவையான முட்டை வறுவலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரமாதமாக இருக்குது.